Hi friends, welcome to my channel. போன எபிசோடில் மாதவிக்கும் திவோதாசருக்கும் திருமணம் நடைபெற்று மாதவி நிறை மாத கர்ப்பிணியாக இருக்காங்கன்னு பார்த்தோம். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். மாதவிக்கு குழந்தையும் பிறக்குது. குழந்தைக்கு பிரதர்த்தனன் அப்படின்னு பெயர் சூட்டுறாங்க. மா காலவர் வந்து வராரு மாதவி அழைச்சிட்டு போகிறதுக்காக. குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டதும் வந்து பார்க்குறாரு. இங்கே வந்து திவோதாசன் வந்து மா காலவர் மேலே ரொம்ப கோவப்படுறாரு. அவர் மனசில் தேக்கி வச்சிட்டு இருக்கிறதெல்லாம் கொட்டுறாரு. நீங்கள் விஸ்வாமித்திர மகரிஷியோட ம மாணவராக இருந்தும் கூட ஏன் வந்து எனக்கு இவ்வளோ பெரிய அநியாயம் பண்ணீங்க? நீங்கள் வந்து மாதவியை விரும்பினதே பெரிய தவறு. விரும்பினதுக்கு அப்புறமும் மற்ற ஆடவர்களுக்கு அவளை திருமணம் செய்வித்தது அதை விட பெரிய தவறு. நீங்கள் என்னையும் வந்து இந்த பாவத்தில் வந்து ஆளாக்கிட்டீங்க அப்படின்னு திவோதாசன் சொல்கிறாரு. இதுக்கு காலவர் இதில் உன் தர்மம் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாது, உனக்கு தான் ஒரு குமாரன் பிறந்துட்டான்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஒரு நடத்துக்கிட்ட பெண்ணால் க கிடைச்ச குழந்த வந்து என் நாட்டை எப்படி நல்லபடியாக ஆளும், நான் வேத விற்பனர்கள்கிட்ட ஆலோசனை செஞ்சு இதுக்கான பிராயச்சித்தம் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப கோபமாக சொல்கிறாரு. மாதவி இதையெல்லாம் ரொம்ப மௌனமாக கேட்டுகிட்டே இருக்காங்க. திவோதாசன் சொல்கிறாரு, வேற ஒருத்தர் மனசில் நினச்ச பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டது வந்து பெரிய பாவம் அப்படின்னு அடுக்கிட்டே போகிறாரு. காலவருக்கு வந்து இதை கேட்கும்போது ரொம்ப பலவீனம் ஆயிடுறாரு. நம்ம பக்கம் ஒரு நியாயமும் இல்லை போல இருக்கே, எல்லா மன்னர்களும் நம்ம மேலே குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காங்களே அப்படின்னு ரொம்ப மனசு நொந்து போகிறாரு. இப்போ மாதவி வந்து காலவருக்கு ஆதரவாக பேச வராங்க. திவோதாசன் கிட்ட சொல்கிறாங்க, சரி நான் இவரை விரும்பலன்னே வச்சுப்போம், உங்களுக்கு முன்னாடியே வந்து ஹரியசோனை திருமணம் பண்ணி இன்னொரு குழந்தைய பெற்றுட்டு தான் நான் இங்கே வந்தேன். இப்போ வந்து எனக்கு ஹரியசோனோட ஞாபகம் இல்லாமல் இருக்கும்னு எப்படி உங்களால் நம்ப முடிஞ்சுது? நீங்கள் அதையெல்லாம் சோதித்து பார்த்துட்டு தான் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? இல்லையே, இப்போ மட்டும் ஏன் வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து குதிக்கிறீங்க அப்படின்னு மாதவி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே ரெண்டு பேருமே ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க. திவோதாசனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, என்ன பதில் கொடுக்குறதுன்னு தெரியல. அதனால உடனே காலவர்கிட்ட கேட்குறாரு, காலவரே நீங்கள் ஏன் போயும் போயும் ஒரு பைத்தியக்காரிக்கு மேலே இவ்வளோ மோகம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அதை கேட்டதுமே இவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. தர்மம் தர்மம்னு பேசிகிட்டு இருந்த திவோதாசனோட சுயரூபம் இவங்களுக்கு தெரிய வருது. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் பெரிய பிரச்சனை தான் வரும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பலான்னு முடிவு பண்ணுறாங்க. நாங்கள் அடுத்தது போஜ நகரம் போகிறோம், எங்களுக்கு ரதங்களை தயார் பண்ண சொல்லுன்னு கேட்குறாரு. அதுக்கு திவோதாசன், இந்த பாவத்தில் இனிமேல் நான் பங்கு எடுத்துக்க மாட்டேன், நான் ரதமெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சரி, குதிரைகளை என் குருநாதர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் வந்து நடந்தே போய்க்கிறோம் அப்படின்னு காலவர் சொல்கிறாரு. அதுக்கு ஆமாம் நடந்தே போங்க, அப்போ தான் உங்களுக்கெல்லாம் ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப நக்கலாக சொல்கிறாரு திவோதாசன். அப்புறம் அவருக்கு அவர்கிட்ட தர்க்கம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நடந்தே வந்து கிளம்புறாங்க. இப்போ போகிற வழியில் ரெண்டு பேரும் பேசிகிட்டே போகிறாங்க. ஆளுக்காள் வந்து ஆறுதல் சொல்லிக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஆறுதல் படுத்துறதுக்கு வந்து முனைகிறாங்க. என்னதான் அவங்க பிரிஞ்சு இருந்தாலுமே மனசளவில் ரொம்ப இணை பிரியாமல் தான் இருக்காங்க மாதவியும் காலவரும். அப்படியே பேசிகிட்டே போகிறாங்க. பல நாட்கள் பல வாரங்கள் கடந்து நடந்தே வந்து போய் போஜ நகரம் போய் சேர்றாங்க. அப்போ மாதவி சொல்கிறாங்க காலவர்கிட்ட, சுவாமி பொறுமையாக இருங்க, கவலைப்படாதீங்க, எப்பவுமே இருட்டாகவே இருக்காது, விடியல்னு ஒன்று வரும், நமக்கும் வந்து விடியும், நீங்கள் க கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காலவர் வந்து எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ காலவர் சொல்கிறாரு, கருவில் இருக்கிற குழந்தை ஆணா பெண்ணா உயிரோட பிறக்குமா பிறக்காதா அப்படிங்கிறதே இப்போ புதிராக இருக்கும்போது எதிர்காலமும் நிச்சயமற்றது தான். எனக்கு வந்து இப்போ நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக நான் இழந்துட்டே இருக்கேன், வந்து என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ரொம்ப நிராசையோடு தான் மாதவியை வந்து போஜராஜன் போஜராஜன் கிட்ட கொண்டு போய் விடுறாரு. நன்றி. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.